பல ஆண்டுகளாக பிறப்பு சான்றிதழில் பெயர் சேர்க்காதவர்கள் வரும் டிசம்பர் மாதம் இறுதிக்குள் பெயர் சேர்த்துக் கொள்ளலாம் என்று பொது சுகாதாரத்துறை இயக்குநர் Selva Vinayagam தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம்.
பல ஆண்டுகளாக பிறப்பு சான்றிதழில் பெயர் சேர்க்காதவர்கள் வரும் டிசம்பர் மாதம் இறுதிக்குள் பெயர் சேர்த்துக் கொள்ளலாம் என்று பொது சுகாதாரத்துறை இயக்குநர் Selva Vinayagam தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம். குழந்தை பள்ளியில் சேர, வாக்காளர் அடையாள அட்டை பெற, வயது குறித்து ஆதாரம் காட்ட, ஓட்டுநர் உரிமம் பெற, கடவுச்சீட்டு மற்றும் விசா உரிமம் உள்ளிட்டவற்றுக்கு பிறப்பு சான்றிதழ் ஒரு முக்கிய ஆவணமாக உள்ளது. குழந்தையின் பெயரை பதிவு செய்தால் மட்டுமே அது முழுமையான பிறப்பு சான்றிதழ் ஆகும். பிறப்பு இறப்பு சட்டப்படி 2000வது ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த குழந்தைகளின் பெயர்களை பதிவு செய்ய வேண்டும் என்ற விதிமுறையின்படி பெயர் பதிவு செய்யாதவர்கள் வரும் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் பதிவு செய்ய வேண்டும் எனவும், கால அவகாசம் இனி நீட்டிக்கப்படாது என்றும் சுகாதாரத்துறை இயக்குநர் Selva Vinayagam தெரிவித்துள்ளார்.
இந்த 1 ஜனவரி 2000க்கு முன்னாடி பிறந்த எல்லா குழந்தைகளும் பேர் விடுபட்டு போயிருந்ததுன்னா அந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 வருஷம் டைம் கொடுத்தாங்க. அது வந்து 2014 முடிஞ்சுது. 31/12/2014 முடிஞ்சது. அதுக்கப்புறம் பப்ளிக்கோட டிமாண்டு இல்லை இன்னும் கொஞ்சம் விடுபட்டு போயிருக்குன்றதால 5 இயர்ஸாக 2 முறை எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ கடைசியாக கொடுத்துருக்க எக்ஸ்டென்ஷன் பிரகாரம் 31 டிசம்பர் 2024க்கோட அந்த கால இது முடியறது. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறோம், இது மாதிரி ஏதாவது பர்த் சர்டிஃபிகேட்டில் குழந்தை பேர் பதியாமல் இருந்ததுன்னா தயவுசெய்து இந்த பீரியடுக்குள்ளே பதிவு பண்ணிவிடுங்க அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்கோம்.
2023ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதிக்கு பிறகு பிறக்கும் குழந்தைகளின் பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடத்தை உறுதி செய்வது பிறப்பு சான்றிதழ் மட்டுமே. ஆகையால் ஒரு வருடத்திற்குள் அதனை பதிவு செய்திட வேண்டும் என்றும், பிறந்த குழந்தைக்கு பெயர் இல்லாமல் பிறப்பு சான்றிதழ் வாங்கியிருந்தால் பிறந்தது முதல் ஒரு வருடத்திற்குள் பெயருடன் சேர்த்து உடனடியாக பிறப்புச் சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
இந்த அக்டோபர் 23க்கு அப்புறம் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் அவங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கும் பிளேஸ் ஆஃப் பர்த்துக்கும் பர்த் சர்டிஃபிகேட் மட்டும்தான் ஐடென்டிட்டி, வேறு எதுவும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் எல்லா குழந்தைகளும் தவறாமல் பதிவு பண்ணிக்கிட்டோம், குழந்தையோட பேரை வச்சுக்கணும், அந்த பிளேஸை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ ஆல்ரெடி நம்மளோட சுகாதாரத்துறையில் என்னென்னா, குழந்தை இன்ஸ்டிடியூஷனில் பிறக்கும்போது அதை டிஸ்சார்ஜ் பண்ணும்போதே அதுக்கு உண்டான பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பக்கூடிய வழக்கமும் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கிங்க. டெத்தை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டிடியூஷனில் நடக்கிறது உடனுக்குடன் பதிவாயிடுது. ஆனால் வீட்டில் நடக்கக்கூடிய மரணங்களையும் வந்து இப்போ உடனுக்குடன் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த ரிக்வஸ்ட்டும் பொதுமக்களுக்கு வேண்டிக்கிறோம்.
பல ஆண்டுகளாக பிறப்பு சான்றிதழில் பெயர் பதிவு செய்யாதவர்கள் பிறப்பு சான்றிதழில் பெயர் பதிவு செய்வதற்காக சுகாதாரத்துறையின் சார்பில் மாவட்டந்தோறும் பல்வேறு இடங்களில் சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், அச்சிறப்பு முகாம்களை பயன்படுத்தி பிறப்பு சான்றிதழில் பெயர் பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் பொது சுகாதாரத்துறை இயக்குநர் தெரிவித்துள்ளார்.
12,000 birth and death registration units இருக்குது த்ரூ அவுட் தமிழ்நாடு. ஸோ எங்கே போனாலும் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். ஆனால் என்னென்னா, உங்களோட பகுதிக்கு இருக்கிற பர்த் அண்ட் டெத்துக்கு தான் போகணும். பர்த் அண்ட் டெத் வந்து உங்களுக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பண்ணுவாங்க, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் பண்ணுவாங்க, விஓ பண்ணுவாங்க. உங்களோட பகுதி நகர்ப்புறமோ இல்லை இந்த புறம் நகர்ப்புறமோ இல்லை கிராமப்புறமோ அந்தந்த பகுதியை சார்ந்த பர்த் அண்ட் டெத் ரிஜிஸ்டருக்கு நீங்கள் அணுகுனா போகிறோம். இந்த பேர் பதிவு பண்ணுறதுக்கும் நீங்கள் அவங்கள அணுகுனா போகிறோம். அவங்க அதுக்கு உண்டான வழிமுறைகளும் கைடன்ஸும் உங்களுக்கு கொடுப்பாங்க.
இதுவரை பிறப்பு சான்றிதழில் பெயர் பதிவு செய்யாதவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள்.